Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, என் கணவரை தேடி ஒரு பயணம் அப்படின்னு. ஆமாங்க, என்னுடைய ஹஸ்பண்டை தேடி தான் இந்த பயணத்தை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க போக போக இதை பற்றின விரிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ இருக்கிறது bangalore இல். bangalore லேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் தூரத்தில் தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவரோட ஒர்க்கு பார்த்திங்கன்னா full and full field work தான். ஒரு 21 டேஸ் பக்கமாக ஃபீல்டு ஒர்க்கில் தான் இருப்பார். அதுக்கப்புறமே தான் வீட்டுக்கு வருவார். அவரை பார்த்தே வந்து ஒரு 15 டேஸ் ஆயிடுச்சு. இப்போ பசங்களுக்கும் ஸ்கூல் வந்து லீவில் தான் இருக்குது. சரி, அதனால் நானும் பையனும் வந்து அவரை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நாங்கள் வரதை வந்து அவருக்கு சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸாக தான் போகிறோம். இதுக்கு முன்னாடி அவர் ஒர்க் பண்ண இடத்துக்கு நான் போனதே இல்லை. சரி, வீட்டில் இருக்க போர் அடிக்குது, அவர் ஒர்க் பண்ணுற இடத்துக்காவது போய் பார்க்கலாம், அப்படியே அவரையும் பார்த்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் நானும் பையனும் வந்து காலையில் 9 மணிக்கே bangalore லேருந்து ட்ரெயின் ஏறிட்டோம். மதியானம் 1 மணி போல் அவர் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. நாங்கள் ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும் போதே அவர் 2 தடவை கால் பண்ணார். நாங்கள் எடுக்கவே இல்லை. எடுத்தால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவார். அதனால் அங்கே போயிட்டு நம்ம வந்து கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கால் அட்டன் பண்ணவே இல்லை. அங்கே தெரிகிற போர்டு பக்கத்தில் நின்றுட்டு நான் வீடியோ கால் பண்ணேன். அதை பார்த்து தான் அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. உடனே வந்து எங்களை பார்த்துட்டாரு. இந்த ஊர் பேர் என்னன்னா ராமகிரி அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து கர்நாடகா ஸ்டேட்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்குலாம் நான் வந்ததே இல்லை. நான் வந்து ட்ரெயின் ஆப்பில் வந்து செக் பண்ணேன், bangalore லேருந்து இந்த ஊருக்கு வரதுக்கு ட்ரெயின் எத்தனை மணிக்கு இருக்குது, மறுபடியும் ரிட்டர்ன் வரதுக்கு எத்தனை மணிக்கு இருக்குது, அதெல்லாமே பார்த்துக்கிட்டு தான் நானும் பையனும் நாங்கள் கிளம்பி வந்தோம். இப்போ வந்து பையன் வந்து அவங்க அப்பா ஒர்க் பண்ணுற மிஷினை பார்க்கணுன்னு சொன்னான். அதனால் காமிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கான். இந்த ரயில்வே ஸ்டேஷன் தான் பாருங்கள். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் நிறையா செடி மரம் எல்லாமே வச்சு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அவங்கள்ட்ட கூட சொன்னேன், ரொம்ப நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுனால இந்த ஸ்டேஷனுக்கு வந்து அவார்டு கூட கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பூ பாருங்கள், இது வந்து காகித பூன்னு சொல்லுவோம் இல்லையா, இதோட இலை வந்து நல்லா பச்சை கலரில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இதோட இலை பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக வித்தியாசமாக இருந்தது. இதெல்லாம் நல்லா ஒரு டெக்கரேஷனாக ஒரு அழகுக்காக வீட்டில் வைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இலை டிசைனில் நான் இந்த பூவை பார்த்ததே இல்லை. அதனால தான் இதை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே நான் இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னாடியிலிருந்தே எனக்கு ஒரே டவுட்டாக தான் இருந்தது. ஏன்னா நேற்று வரலும் ஃபோன் பண்ணும்போது நான் வந்து ராமகிரியில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இவங்க ஒர்க்கை பற்றி சொல்ல முடியாது. திடீர்னு வந்து இவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து வேறு இடத்துல போய் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க இந்த ஊரை விட்டு கண்டிப்பாக உடனே கிளம்பிடுவாங்க.
நம்ம காலையில் வேறு சொல்லாமல் அவங்கள்ட்ட கிளம்பி போகிறோம். இவங்க இந்த ஊரில் இருக்கிறாங்களா என்னன்னு தெரியலையே, இல்லைன்னா இவ்வளோ தூரம் ஒரு 4 மணி நேரம் travel பண்ணி வந்திருக்காங்க bangalore லேருந்து. இவ்வளோ தூரம் travel பண்ணி வந்தது வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்ட்டு ஒரே டவுட்டாக தான் வந்தேன். நல்ல வேளை அவங்க அதே ஊரில் தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வரதுனால அவங்க ஒர்க்குக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிற டைமாக பார்த்து தான் நான் எல்லாமே கேட்டுட்டு வந்தேன். நீங்கள் வர வழியிலே பார்த்துருப்பீங்க, அதுதான் அவங்க ஒர்க் பண்ணுற மிஷினு. அது மட்டும் இல்லாமல் இவங்க தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் பெட்டி மாதிரி இந்த மாதிரி பெட்டெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் ஃபேனு, இதிலே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு கிச்சனு, பாத்ரூமு எல்லாமே இருக்குது. ஒரு வீடு மாதிரியே இதெல்லாமே செட் பண்ணி இவங்க தங்குறதுக்காக கொடுத்துருவாங்க. இதில் தான் ஒர்க் பண்ணுற எல்லாருமே தங்கிக்குவாங்க. எங்களை பார்த்ததும் அவங்களுக்கு ஒரே சந்தோஷம்தான் சொல்லணும். ஏன்னா வந்து நாங்கள் வருவோம்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. எப்போவுமே அவங்க ஒரு ஊருக்கு புதுசாக ஒர்க் பண்ண போகிறாங்கன்னா அந்த ஊரை பற்றி நான் நல்லா கேட்டுக்குவேன். அந்த ஊரில் என்ன ஸ்பெஷல், ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா, அந்த ஊர் எப்படி, அந்த ஊர் பேர் என்ன, அதெல்லாமே நான் கேட்டு வச்சுக்குவேன். அதே மாதிரி தான் இந்த ஊரையும் நான் வந்து கேட்குறேன்னு நினச்சிட்டு எல்லாமே சொன்னாங்க. ஆனால் திடீர்னு நான் வந்து நிற்பேன்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மதியானம் லஞ்சு சாப்பிட தான் போயிட்டுருக்கோம். எப்போவுமே அவங்க தங்கியிருக்கிற இடத்துல சமையல் செஞ்சுக்குவாங்க. நாங்கள் வந்த டைம் பார்த்து கேஸ் தீந்துருச்சு. அதனால் எல்லாருமே கடைக்கு தான் சாப்பிட வந்தாங்க. இப்போ ஆப்போசிட்டில் தெரியுது ஒரு மலை கோயில். இந்த ஊரில் கொஞ்சம் ஃபேமஸான கோயில். சரி சாப்பிட்டுட்டு அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் தான் சாப்பிட போகிறோம். இந்த ஊர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வில்லேஜ் தான். வில்லேஜே வந்து கொஞ்சம் டெவலப்பான வில்லேஜாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இந்த ஊர் வந்து ஒரு வில்லேஜுங்கிறதுனால பெருசாக ஒன்றும் ஹோட்டல் கடை இல்லை. இங்கேயே வந்து வீட்லேயே ஒரு சின்ன மெஸ் மாதிரி வச்சு நடத்துகிறாங்க. அங்கே தான் சாப்பிட போனோம். நம்ம ஊர் ஹோட்டல்லலாம் டேபிளில் உப்பு, ஊறுகாய் இந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஆனால் இங்கே டேபிளில் பாருங்கள் சர்க்கரை வச்சுருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இங்கே bangalore சாம்பார் சட்னி எல்லாத்துலேயுமே சர்க்கரை போட்டு தான் செய்வாங்க. பத்தலைன்னா போட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நாங்கள் ஒரு மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் வந்து சப்பாத்தி, 2 காய், அப்பளம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. சப்பாத்தி சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம சாப்பாடும் வாங்கிக்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஊர் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. நம்ம ஊரில் ஷேர் ஆட்டோ இருக்கிற மாதிரியே இங்கேயும் வந்து ஷேர் ஆட்டோ இருக்குது. இது வந்து கொஞ்சம் மெயினான இடம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து தான் நிறைய பஸ்ஸு சுற்றி இருக்கிற வில்லேஜுக்கெல்லாம் போணுச்சு. நிறைய பஸ்ஸை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பையன் வந்து ஃப்ரூட்ஸ் கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆப்பிள், திராட்சை இது எல்லாமே மேலே அப்படியே கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. நம்ம ஊராக இருந்தால் கூடையில் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் மலை கோயிலுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். கர்நாடகாவில் இந்த ஊர் இருந்தாலுமே இந்த ஊர் எல்லாமே பார்க்குறதுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஊர் மாதிரி தான் இருக்குது. எனக்கு பின்னாடி தெரிகிற ஓட்டு வீடெல்லாம் பாருங்கள். அந்த காலத்தில், அதாவது இப்போ இருக்கிற ஓட்டு வீடு இல்லை, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஓட்டு வீடு இருக்குமோ அந்த மாதிரி ஓட்டு வீடு எல்லாமே இந்த ஊரில் இருந்தது, பார்க்க முடிஞ்சுது.
இந்த மலை கோயில் பார்த்தீங்கன்னா சிவனுடைய மலை கோயில் தான். ஏறும்போதே பார்த்தீங்கன்னா முன்னாடி நந்தி பகவான் இருந்தார். அவரையும் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் மலை ஏறிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருந்தது. சரி, மழை வந்தாலும் நம்ம மேலே கோயிலே இருந்துடலாம், மழை விட்டதுக்கப்புறமா கீழே வரலாம் அப்படிங்கிற பிளானில் தான் ஏறிட்டு இருந்தோம். மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டு மலை ஏறவே முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சின்ன மலை தான் இருந்தாலும் சாப்பிட்டுட்டு உடனே ஏறணுன்னா கஷ்டமாக தான் இருந்தது. அப்படியே பொறுமையாக ஏறிட்டு இருந்தோம். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, பொறுமையாக தான் போனோம். எங்களுக்கு ரிட்டன் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5:30க்கு தான் இருக்குது. அந்த ட்ரெயின் கரெக்டாக 5:30க்கு வராது, ஒரு 6 o'clock தான் வரும். நாங்கள் கிளம்புனதுக்கப்புறம் தான் இவங்க ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால் அது வரலுமே இவங்களுக்கும் ரெஸ்ட்டு தான், எங்களுக்கும் நிறைய டைம் இருக்குது. அதனால் பொறுமையாக சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே வந்து மலை கோயிலுக்கு வந்தாச்சு. மேலே வந்ததும் நிறைய குரங்கெல்லாம் இருந்தது. நாங்கள் வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்தோம். குரங்கு வந்து எடுத்து சாப்பிட்டுச்சு. நாங்கள் மேலே வந்ததும் பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி, மழை வந்தாலும் இங்கே ஒதுங்கிறதுக்கு இடம் இருக்குது, இருந்துக்கலாம், மழையில் நனைய வேணாம், மழை விட்டதுக்கப்புறம் கீழே போய்க்கலான்னு சொல்லிட்டு தான் பொறுமையாக எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே மேலே மலை மேலேருந்து இந்த ஊரை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஊரை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய பாக்கு மரம் தான் இருந்தது. ட்ரெயினில் வரும்போதே நிறைய பாக்கு மரத்தை தான் பார்க்க முடிஞ்சுது. சுற்றியும் பாருங்கள், எந்த ஒரு ஊருமே இல்லை. இப்போ நாம் இருக்கிற இந்த ஒரு வில்லேஜ் தான் இருக்குது. மற்ற ஊருக்கெலாம் போகணுன்னா ரொம்ப தூரமாக போகணுன்னு நினைக்கிறேன். அங்கே தூரமாக தெரியுது பாருங்கள், அதுதான் ரயில்வே ஸ்டேஷன். அங்கேருந்து தான் நாம் இங்கே வந்திருக்கோம். இங்கே மேலேருந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா பச்சை பசேல்னு. இவ்வளோ நாளாக வந்து bangalore லேயே சுற்றி சுற்றி நல்லா கட்டடமாக பார்த்துட்டு இங்கே வந்து இந்த மாதிரி பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. காற்று வந்து பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தது. அந்த விடாத காற்றுல கூட நான் பையனை ஃபோட்டோ பிடிப்பேன்னு சொல்லி வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, பிடிக்கட்டும், அவங்க என்ஜாய் பண்ணட்டும். எப்பயுமே அப்பாவும் பையனும் ரொம்ப க்ளோஸாக தான் இருப்பாங்க. அதனால் நான் வந்து அவங்கள கவனிக்கல, விட்டுட்டு நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மேலே வந்து நல்லாவே கருமேகம் சூழ்ந்து வந்துருச்சு. கண்டிப்பாக ஒரு பெரிய மலை இருக்குதுன்னு மட்டும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் நாங்கள் கீழே மலையை விட்டு இறங்கவே இல்லை. நாங்கள் வந்த டைம் பார்த்திங்கன்னா கோயில் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. எந்த டைமில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன கோயில் வந்து ஓப்பனில் இருந்தது. அங்கே வந்து சிவன் சிலை இருந்தது. அங்கே மட்டும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே நாங்கள் இருந்துட்டோம். மழை பெய்யறதுக்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைட்டாக மழை தூறிட்டு இருக்கும் போதே அப்பாவும் பையனும் மழையில் நனையிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பாருங்கள், லைட்டாக மழை தூறிட்டு இருக்குது. என் பையன் வந்து நான் மழையில் தவம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருந்தான். இவ்வளோ நாள் அவங்க வீட்டிலே இருந்துட்டு இந்த மாதிரி இடத்துல வரவும் அவனுக்கு பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கூட வந்து அவங்க அப்பா இருக்கிறாங்க, சொல்லவே தேவையில்ல, அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறான். சரி, நானும் என்ஜாய் பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த மலை மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிணறு மாதிரி இருந்தது. அந்த கிணறை போய் பார்த்துட்டு வரேன்ட்டு ரெண்டு பேரும் போனாங்க. மலை மேலே எப்படி கிணறு இருக்கும், எப்படி இதை உருவாக்கியிருப்பாங்க, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் எதுவும் போகல, ஏன்னா மழை பெஞ்சு எல்லாம் ஈரமாக இருந்தது. சரி, ரிஸ்க் எடுக்க வேணான்னு சொல்லிட்டு நான் இங்கேயே இருந்துட்டேன்.
ஒரு 1 ஹவராக பயங்கரமான மழைங்க. மழை பேஞ்சு விட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலிருந்து கீழே இறங்கினோம். இங்கே மலை ஏறி இறங்குனதே ரொம்ப டயர்டாயிருச்சு. இதுக்கு மேலே வந்து ரயில்வே ஸ்டேஷன் நடக்க முடியாது. ஏன்னா வந்து இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் நடக்கணுன்னா ஒரு 10 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து ஆட்டோவில் தான் போனோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரலும் பாய்.